மல்லிச்செடி ஒட்டு போடுறது மட்டும் மூணு மெத்தட் இருக்குது. இந்த மூணு மெத்தடில் எந்த மெத்தட் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன். இது யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகணும்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீ சொல்கிறத எவ்வளோ நான் நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னோட மல்லி தோட்டத்தை பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்புங்க. வாங்க நான் ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு போகலாம். இந்த ஃபஸ்ட்டு மெத்தடில் நீங்கள் க்ரீன் ஸ்டெம் யூஸ் பண்ணணுமா இல்லை ஒயிட் ஸ்டெம் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒயிட் ஸ்டெம் தான் யூஸ் பண்ணணும். ஏன் இந்த ஒயிட் ஸ்டெம் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒயிட் ஸ்டெம் தான் சிக்ஸ் மந்த்து இல்லை ஒன் இயர் ஆன பார்த்தா இந்த ஒயிட் கலரில் ஆகும், இல்லைனா க்ரீன் கலரில் தான் இருக்கும். இந்த க்ரீன் கலர் எதுக்குள்ள யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம செகண்ட் மெத்தடுக்கு தான் யூஸ் ஆகும், ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு யூஸ் ஆகாது. வாங்க இப்போ ஒட்டு போடுறது எப்படி நம்ம சொல்லலாம். மல்லி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா இந்த ஒயிட் ஸ்டெம்மில் கரெக்டாக ஒரே வெட்டில் வெட்டுங்க, பாதியாக கிழிக்காத வெட்டி எடுத்துக்கங்க. வெட்டி எடுத்துட்டு இந்த லீஃப் எடுக்கும் போது நீ கையில் பிரிக்கிறதோ இல்லை நல்லா ஒட்டை வெட்டுறதோ இருக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு விட்டு வெட்டுங்க. அப்போ தான் அந்த கணுவுலேருந்து துளு துளுத்து வரும். உங்கள் வீட்டில் வெங்காயமோ ஆலோவேராவோ ரெண்டுத்தில் எதனா ஒன்று எடுத்துக்க. எங்கள் வீட்டில் வெங்காயம் இருந்தால் எங்கள் அம்மா தொடக்கட்டவே அடிப்பாங்க, அதுக்காக நான் ஆலோவேரா எடுத்துக்கிறேன். இந்த ஆலோவேரா எடுத்துகிட்டு நம்ம வெட்டி வச்ச இந்த ஸ்டெம்மை அழகாக டிப் பண்ணி எடுக்கும் போது இந்த ஜெல்லு பாருங்கள், நல்லா இந்த ஒயிட் ஸ்டெம் மேலே ஜெல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒன் ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சிருங்க. நாலு ஸ்டெம் எடுத்து வைங்க. ஏன் இந்த நாலு ஸ்டெம் எடுத்து வைக்கணும்னா, எல்லாரும் மல்லி தோட்டத்தில் இருக்க ஒரு சின்ன சீக்ரெட், நாங்கள் ஒரு செடி வைக்க வேண்டிய இடத்துல நாலு செடி வை, அதால தான் சீக்கிரமாக எங்களால் இவ்வளோ பெரிய குரோத்தை வர வைக்க முடியுது. இதுதாங்க மல்லி தோட்டத்தில் இருக்க ஒரு சீக்ரெட். நீங்கள் ஒரு பாட்டில் வளர்க்க போறீங்கன்னா நாலு ஒயிட் ஸ்டெம் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நீங்கள் ஒரு பாட்டில் வளர்க்க முடியும். ஓகேங்களா? இதை நல்லா ஆலோவேரால டிப் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு நல்லா கரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப உங்களை போட்டு குழப்பின ஒரு விஷயம் வந்து இந்த மண் கலவை தாங்க. நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, கொக்கோ பீட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, கிச்சன் வேஸ்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, செம்மண் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை மணல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ தூரம் போட்டு நீங்கள் குழப்ப வேணாம். ஏன் அதை சொல்கிறேன்னா, நான் மல்லி தோட்டம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒட்டு செடியெலாம் போய் ராமேஸ்வரத்துல தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கிற மண் வந்து வண்டல் மண். வண்டல் மண்ணை எப்படி நம்ம வீட்டில் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அங்கே ராமேஸ்வரத்தில் சின்ன சின்ன டிப்ஸ் கேட்டு வந்திருக்கேன், அதை உங்ககிட்ட கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. பாதி மணலும் மரத்துக்கு கீழே இருக்க மண், அந்த மண் பாதி. ஏன்னா நம்ம நிலத்து மண் யூஸ் பண்ணும் போது அதை நிறைய ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மரத்துக்கு கீழே இருக்க மண் வந்து அவ்வளோ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த மண்ணும் மணலை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது வந்து வண்டல் மண் ஆகிடும். மணலும் அந்த மண்ணும் சேர்ந்தது வந்து வண்டல் மண் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்களா, நீங்கள் ஒட்டு போடுறதுக்கு தனியாக பாட்டு எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த பாட்டில் மண்ணை கொட்டி நல்லா ஃபில் பண்ணுறேங்க. ஃபில் பண்ணிட்டு நம்ம ஆலை வேலையில் டிப் பண்ணி வச்சுருந்தா நம்ம ஸ்டெம் எடுத்து நாலு ஸ்டெம்மை அழகாக எடுத்து வச்சுருங்க. அழகாக நட்டு வச்சுருங்க. ஒரு மூணு நாலு இன்ச்சு அளவுக்கு மண்ணுள்ள நம்ம ஸ்டெம்மை நட்டு வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேர் வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க உப்பு, அந்த உப்பு எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஏன் இந்த உப்பை ஊற்றுறோம், ஏன் ஆலை வேற டிப் பண்ணி எடுக்கிறோம், ஏன் இந்த உப்பு கரைசலை ஊற்றுறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மண்ணில் இருக்க ஃபங்கஸ் வந்து நம்ம ஸ்டெம்மை பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த உப்பு கரைசலை யூஸ் பண்ணுறோம்.
அலோவேரா ஏன் யூஸ் பண்ணுறோன்னா வேர் சீக்கிரமாக வர்றதுக்காக அலோவேரா யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி எடுத்து நல்லா ஃபுல்லாக நனைகிற மாதிரி கொஞ்சம் தெப்பலாக வித் ஊற்றி விட்டுருங்க. தண்ணியை ஊற்றி விட்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி டேஸுக்கு தண்ணியை தெளித்து மட்டும் விடு, ஈரம் காயாத மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வேறு இடத்துல நட்டுக்கலாம். பிளாஸ்டிக் கவர் எடுத்துருங்க. நான் மண்ணில் நட்டு வச்சிருக்கிறதால நான் என்ன பண்ணுறேன், ஒரு பாட்டிலை எடுத்து பாதியாக அறுத்து அது மேலே மூடி இருக்கிறேன். நீங்கள் பாட்டில் வளர்க்க போகிறீங்க, அதுக்காக நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் கவர் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? டிரான்ஸ்பரண்ட் கவராக எடுத்து வச்சுங்க. ஏன் இந்த டிரான்ஸ்பரண்ட் கவர்னால் நம்ம அப்போ தான் நம்ம திறந்து பார்க்காதவே நம்ம செடி ஈரமாக இருக்கா அந்த பாட்டில், இல்லை காஞ்சி போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். அதுக்காக டிரான்ஸ்பரண்ட் கவர் இது நல்லா போயிட்டு மூடி வச்சுட்டு ஒரு நிழல் பகுதியாக வச்சுருங்க. ஏன் நிழல் பகுதியாக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா சன்லைட்டை வந்து டேரெக்டாக நம்ம ஸ்டெம் மேலே படக்கூடாது. அப்படி ஸ்டெம் மேலே பட்டால் ஸ்டெம் வந்து பட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு துளுத்து வராது. அதுக்காக தான் ஓரமாக எடுத்து வைக்கிறோம். இந்த கவர் ஏன் மேலே மூடுறோன்னா நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி. சன்லைட் வந்து அதை மீறி பட்டாலும் இந்த கவரை தாண்டி டேரெக்டாக அங்கே படாது. கவர் மேலே ஒரு லேயர் மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மெத்தட் முடிஞ்சுது. வாங்க நம்ம செகண்ட் மெத்தடை பற்றி பார்ப்போம். இந்த செகண்ட் மெத்தட் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, ஆல்ரெடி என் மாடி தோட்டத்தில் நான் மல்லி செடி வச்சுருக்கேன், இல்லை நான் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க இன்னொரு செடி நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்கு இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதுலேருந்து வெட்டி ஃபஸ்ட்டு மெத்தட் மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. அதுவே நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டைம் சேவ்டு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மல்லி செடியில் இப்போ தான் ஃபெர்டிலைசர் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிட்டு பார்த்து அங்கேருந்து ஒருத்தன் துளுத்து வந்திருப்பான். அதாங்க செடி இப்போ தான் துளுத்து வந்திருப்பான், நீங்கள் ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ண பார்த்து. அவனை பிடிச்சி அப்படியே பாட்டில், அங்கே பாட்டில் இருக்க மண்ணில் வச்சுருங்க. அதில் ரெண்டு தண்டு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த தண்டு பகுதிக்கு நேராக ரெண்டு புடி மண் எடுத்து மேலே வச்சுருங்க. எந்த மண் வேணால் வைக்கலாங்க. இதுக்கு வச்சுட்டு ஒரு முப்பது நாளைக்கு தினமும் தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா இதில் வேர் வந்துடும். வேர் வந்துட்ட பார்த்து நீங்கள் அப்படியே அந்த தண்டு பகுதியை பார்த்து வெட்டி எடுத்து நீங்கள் இன்னொரு இடத்துல செப்பரேட்டாக வச்சிடலாம். இதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா நாலு ஸ்டெம்மை இதே போல் மண்ணில் பிடிச்சி மண் மாதிரி மேலே வச்சுருங்க. நீங்கள் செகண்டாக வளர்க்குற செடி வந்து டக்குன்னு க்ரோத் ஆகும். ஓகேங்களா? தேர்ட்டி டேஸ்க்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மெத்தடில் அதை ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி டேஸ் தேர்ட்டி டேஸுக்கு தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் பிடுங்கி நடணும். அதை நீங்கள் வீட்டில் செடி ஆல்ரெடி வச்சுருக்கீங்கன்னா அந்த மெத்தடை யூஸ் பண்ணாதீங்க, இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேர்டு மெத்தட் இலையில வேர் வர வச்சு தருது. Simply waste. இந்த தழையில் மல்லி தழையிலேருந்து வேர் வர வச்சு அதுலேருந்து நான் மல்லி செடியை உருவாக்குவேன் அப்படின்னா அது சுத்தமாக வேஸ்ட். ஓகேங்களா? எனக்கு இந்த தேர்டு மெத்தடு சுத்தமாக விருப்பம் கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு செகண்டு யார் யாருக்கு யூஸ் ஆகும்னா, அது எப்பப்போ யூஸ் ஆகும்னா, இந்த ஃபஸ்ட்டு மெத்தடு நீங்கள் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ஃபேமிலி இந்த வீட்டில் போயிட்டு நீங்கள் அவங்க வச்சுக்கிட்டே ஒரு செடி, அந்த வீட்டில் போயிட்டு நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வர முடியாது. அதுவே ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் அங்கேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வர முடியலாம். ஆனால் அப்போ கூட அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் மல்லிப்பூ வர ஸ்டேஜ். ஆனால் நீங்கள் கார்த்திகை மாதம் மார்கழி மாதமாக போகும்போது அவங்களே மல்லிச்செடியை அறுத்து விட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் போயிட்டு நல்லா ஒயிட் ஸ்டெம்மாக பார்த்து நீங்கள் எவ்வளோ ஸ்டெம் வேணால் வெட்டி எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஒயிட் ஸ்டெம்மை எடுத்து நல்லா ஒரு கவரில் மண்ணில் போட்டு எடுத்து வச்சுருங்க. அது வீட்டுக்கு போனால் பார்த்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த செகண்ட் மெத்தட் யாருக்கு யூஸ் ஆகும்னா, வீட்டில் நான் ஆல்ரெடி மல்லி செடி வச்சுருக்கேன், நான் இன்னொரு மல்லி செடி வைக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? தேர்டு மெத்தட் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, சும்மா நானும் கன்று வளர்க்குறேன், நானும் பூஞ்செடியை வளர்க்குறேன்றவங்களுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகும், வேறு யாருக்கும் யூஸ் ஆகாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன போஸ்ட் பண்ண போகிறேன்னா, இந்த செடியெல்லாம் எப்படி ஒட்டு போகிறத பற்றி பேசியாச்சு, எப்படி நடுறதுன்றத நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை தட்டி விட்டு லைக் போட்டுருங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் மாடி தோட்டம் வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.